வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஒரு நண்பர் டவுட் கேட்டிருந்தார். என்னென்னா, ஆடியோ செக்ஷனில் வர இந்த வோல்ட்டு குறைச்சி கொடுக்குற ஆஃப் வாட் ரெசிஸ்டரு, அதே மாதிரி ஜீனர் டயோடு, இந்த செக்ஷனில் இருக்க ரெசிஸ்டர் வந்து ஹீட் ஆகுது, சால்வ் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தார். அவர் ஆடியோ போர்டுன்னு கேட்டனால நான் என்ன ஆடியோ போர்டுன்னு கேட்டிருந்தேன். அவரும் சொல்லியிருந்தார், ஃப்ரீ செக்ஷனில் வர்ற பொருளாஜிக் போர்டு, இந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்கிற பொருளாஜிக் போர்டுலலாம் இந்த மாதிரி ரெசிஸ்டர் ஹீட் ஆகுது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு இடையில ஒரு நண்பர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் அந்த கம்பெனிலே கேட்டேன், யாரும் சொல்ல மாட்டாங்க, அதே மாதிரி இவருங்க சொல்ல மாட்டார், இது வந்து பூரா இப்போ காசுக்கு தாங்க பார்க்குறாங்க, இவருக்கு சொல்லி தந்த குருலாம் அப்படியே இப்படி பார்த்துருப்பாங்களா அப்படி இப்படின்னு அவர் வாட்டுக்கு அடிக்க வச்சிருந்தார். நான் அவரை ஹைட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லணும். பொதுவாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அது சம்மந்தமான வீடியோ முதல்ல சேனலில் இருக்கான்னு நீங்கள் முதல்ல தேடி பாருங்கள். தேடி பார்த்துட்டு அது இல்லைன்னா கேளுங்க. நான் எல்லா கேள்விக்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஒர்க்கு நான் அதிகமாக இருக்கனால இந்த வீடியோ போடுறதே நான் டைம் கிடைக்கும் போது தான் போடுறேன். இதில் எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்லணும்னு அவசியமானு கேட்டிங்கன்னா அவசியமே எனக்கு கிடையாது. அதே மாதிரி காசுக்காகத்தான் பார்க்குறாங்கன்னா, ஆமாங்க காசுக்காகத்தாங்க பார்க்குறோம். இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ நீங்கள் என்கிட்ட நான் ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, நான் ஒரு பதில் சொல்கிறேன்னா அதை நீங்கள் ஒரு Amplifier இல் செஞ்சு நீங்கள் காசு சம்பாதிக்க தானே போகிறீங்க. என்னமோ நீங்கள் தான் சம்பாதிக்காத மாதிரி என்ன நான் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக எல்லாத்தையும் சொல்லி தர்ற மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. என்ன அர்த்தத்தில் பேசிகிட்டு இருக்கீங்க? ஒழுங்கு மரியாதை கரெக்டாக கேள்வி என்கிட்ட கேட்டிங்கன்னா கரெக்டாக பதில் சொல்லுவேன். அதை விட்டு போட்டு இந்த ஏடாகூடமான கேள்வி இந்த மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்று உங்களை யூடியூப்பில் ரிப்போர்ட் பண்ணுவேன், இல்லாட்டினா ஹைட் பண்ணி விட்டுருவேன். எப்பயுமே என்கிட்ட நீங்கள் கேள்வியும் கேட்க முடியாது, என் சேனலுக்குள்ளே நீங்கள் வர முடியாது, பார்த்துக்குங்க. இத்தனை வீடியோ நான் போடுறேனே, ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நான் போட்டிருக்கேன்ல, இதை வச்சு நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்கல்ல? எனக்கு ஏதாவது வந்து சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் ஏதாவது நீங்கள் பணம் போட்டிருக்கீங்களா? இல்லை சூப்பர் சாட்டுன்னு இருக்குது, இல்லைன்னா ஒரு ஜாயின் பட்டன் எனபிள் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது, ஏதாவது பண்ணிருக்கீங்களா? எனக்கு பணம் வர மாதிரி ஏதாவது பண்ணிருக்கீங்களா? நான் அதே தான் என்னைக்காவது கேட்டுக்கேனா? அதெல்லாம் எதிர்பார்க்காம தான் நான் வீடியோ போடுறேன். இல்லைன்னா நான் Electronics வீடியோ போடாமல் கூட நான் விட்டு போயிடுவேன் பேசாமல். வேறு கண்டென்ட் நான் எடுத்துகிட்டு போக எவ்வளோ நேரம் ஆக போகுது? உங்களுக்கு சொல்லி தரணும் எனக்கு அவசியமா? சாரி நண்பர்களே, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை. இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக கேள்வி கேட்குற சில நண்பர்களுக்காக தான் இந்த வீடியோ. கரெக்டாக ஒழுங்காக மரியாதையாக கேள்வி கேட்டால் கரெக்டாக பதில் வரும். இல்லாட்டா நான் முடிஞ்சால் தாங்க பதில் சொல்லுவேன். இல்லாட்டா நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் பதில் சொல்லணும்னா நீங்கள் அதுவும் ஜாயின் பட்டனில் நீங்கள் பணம் கட்டினா தான் பதில் சொல்ல முடியும். நான் கட்டாயமாக பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இஷ்டம்னா என் சேனலில் பாருங்கள், இல்லைன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு ஒரு 1000 பேர் பார்த்தா என் சேனல் போதும். அவ்வளோதான் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.